என்னோட பேர் மகாலட்சுமி. நான் வழக்கறிஞர். இந்திய உணவு கழகத்தில் தொழிற்சங்க தலைவராகவும் இருக்கேன். ஆனால் சில நாட்களாக வந்து என்னை தவறாக அடையாளப்படுத்தி வராங்க. என்னோடய கணவர் வந்து நேற்று ஈவினிங் வந்து ஆந்திராவில் செக்யூர் பண்ணியிருக்காங்க, சித்தூர் மாவட்டத்தில் செக்யூர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்காக தான் இருந்தாங்க. காவல்துறை ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் ஃப்ராக்சர் பண்ணாங்க. அதுவே இன்னும் சரியாகலை. ஏன்னா அவங்களுக்கு கண்டினியூஸாக டயபெட்டிக்ஸ் ஹைக்கில் இருந்ததுனால சரியாகலை. அதனால் மூலிகை மருந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே நம்மளுக்கு ஃப்ரெஷ் கேஸ் எதுவுமே இல்லை, ஃப்ரெஷ் கேஸ் எதுவுமே இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அண்ணா மர்டருக்கு அப்புறம் நம்ம வந்து ரிட்டாலியேஷன் பண்ணுவோம், எங்கள் வீட்டுக்கார் வந்து ரிட்டாலியேஷன் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி பரவிட்டே இருந்தது யூடியூப்பில். ஆனால் அது வந்து உண்மை இல்லை. நாங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணாவோட தம்பி அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதத்துலையும் நாங்கள் மறுக்கலை. எப்போவுமே அதில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக நாங்கள் இருக்கோம். நம்ம வந்து அதை மறுத்து பேசலை. காவல்துறை செக்யூர் பண்ணி 24 ஹவர்ஸில் எனக்கு இன்டிமேஷன் கொடுக்கல. எதற்காக குடும்பத்தாருக்கு காவல்துறை இன்டிமேட் பண்ணலை? முதல் கேள்வி. ரெண்டாவது, அவங்கள வந்து செக்யூர் பண்ணிங்க சரி, இதுவரையும் 20 வருஷம் அவங்களோட இந்த மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. எந்த வழக்குலையும் அவங்கள சார்ந்தவங்கள 20 வருஷத்தில் சென்னையோ சென்னை சுற்றுப்புறத்துலேயோ ஒருத்தரையும் இதுவரையும் அரெஸ்ட் பண்ணதில்லை. அது இல்லாமல் இத்தனை வழக்கு இருக்குது அத்தனை வழக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க. ஹெச்எஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் புட்டை போட்டு வச்சுருக்கீங்க. சரி பரவாயில்ல, அதை நான் சட்டப்படி சந்திச்சுக்கிறேன். இருக்க கேஸே இல்லாமல் வாரண்ட்டில் இருக்கிற ஒருத்தரை சுட வேண்டிய காரணம் என்ன? அப்போ யாரோட தூண்டுதல் பேரில் நீங்கள் சுட்டிருக்கீங்க? உங்களுக்கு ஆபத்து இருக்குது, உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு எனக்கும் சொல்கிறாங்க. உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்கிறீங்க, நாங்கள் ஊரில் இல்லை, நானும் என் குழந்தைங்களாம் வேறு ஸ்டேட்டில் இருக்கோம். உயிருக்கு ஆபத்து இருக்குன்றீங்களா கண்டி, உயிருக்கு யாரால் ஆபத்து இருக்கோ அவங்களுக்கு நீங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்கலையே. லார்ஜஸ்ட் வெப்பன் சீசிங் ப்ளஸ் வந்து ஆர்ம்ஸு பாமோட கொடுங்கையூர் ஸ்டேஷனில் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து அரெஸ்ட்டு எல்லாம் காமிச்சாங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க நாகேந்திரனோட பையன் மேலே. நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அந்த எஃப்ஐஆர் வந்து ஃபார்மல் அரெஸ்ட் ஒரு வருஷம் கழித்து காட்டுறாங்க. என்ன காரணத்தினால காவல்துறையால் ஒரு வருஷத்துக்கு ஆக்ஷன் எடுக்க முடியல? எஃப்ஐஆர் போட்டதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு என்ன காரணத்தினால அப்போ யாரோட சப்போர்ட்டில் அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க முடியல? ஆம்ஸ்ட்ராங்கன்றது ஒரு பெரிய தலைவர், மக்களுக்காக வாழ்ந்திருக்காரு. அவர் இறந்த அப்புறம் தான் அவர் என்ன சேவை செஞ்சிருக்கான்னு மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் பேரை சொல்லி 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 எங்களையே வந்து திருப்பி ரிட்டாலியேஷன் பண்ண போகிறாங்க. ஒரு அந்த வளையத்துக்குள்ளேயே கொண்டு வந்து காவல்துறை இன்னைக்கு ஃபயர் பண்ணியிருக்காங்க. அவங்களால ஓடுற கெப்பாசிட்டி அவங்களுக்கு கிடையாது. எங்கே ஃபயர் பண்ணாங்க, எங்கே இன்சிடென்ட் நடந்தாலும் இவர் தான் காரணம் இவர் தான் காரணம்னு ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதுக்கான ப்ரூஃப் என்ன இருக்குது? ஏன் எஃப்ஐஆரில் தவறுதெல்லாம் போடுறீங்க? Fake FIR போடுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா? எவ்வளோ தவறு பண்ணுறாங்க. ஃபேக் என்கவுண்டர்ஸ் கூட என்கிட்ட வீடியோ இருக்குது. நான் ரிலீஸ் பண்ணால் காவல்துறைக்கு தான் அது அசிங்கம். இப்போ இவங்களை எங்கேருந்து பிடிச்சிங்க, எங்கே ஓடினாங்க? நேற்று பிடிச்சிங்க, எம்கேபி நகரில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே போனோம். கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இங்கே இல்லை, எங்களுக்கு டீட்டெயில் தெரியலன்றாங்க. அப்போ ஒரு கமிஷனர் ஆஃபீஸில் அவங்களுக்கு டீட்டெயில் தெரியலன்னா அப்போ என்னங்க அர்த்தம்?
எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரலன்றாங்க. டிஜிபி ஆஃபீஸில் நான் மேலேருந்து பேசுகிறேன், எங்களுக்கு தகவல் வரலன்றாங்க. டிசி ஆஃபீஸ் ட்வைஸ் போகிறேன், அங்கே போய் கொடுக்குறேன், டிசி பார்க்க மாட்டேன்றாரு. டிசி பார்க்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? என் சைடு நீ ஹெச்எஸ் மெயின்டைன் பண்ணுற, இதில் நடந்த குற்ற சம்பவத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நான் இங்கே எங்கே இருக்கேன், சோ அண்ட் சோ நான் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், நாங்கள் லீகல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம், நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். நீ ஏன் எனக்கு டைம் கொடுக்கல? புளியந்தோப்பு டிசி ஏன் டைம் கொடுக்கல? நீ என் சைடு இருக்க ஃபேக்ட்ஸை நீ கேட்காம நீ எப்படி நீ முடிவு பண்ணலாம்? நீங்கள் முடிவு பண்ணி தவறுதெல்லாம் வந்து நீங்கள் முடிவு பண்ணி யாரோ சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஃபயர் பண்ணிக்கிறீங்களே, உங்களுக்கு பின்னாடி யார் செயல்படுறா? யாருக்காக இந்த ஃபயர் நடந்திருக்கு? ப்ரெஷர் பண்ணலன்னா என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்கன்ற தகவலும் எங்களுக்கு வருது. ஏன்னா நாங்கள் மதியத்துலேருந்து எல்லா ஸ்டேஷனும் போயிட்டோம். உயிர் போயிருந்தா இவங்க பதில் சொல்லுவாங்களா? நான் ஆல்ரெடி வந்து நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸில் நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். காவல்துறையால் இந்த மாதிரி ஒரு த்ரெட் இருக்குது, ஆப்போசிட்க்கு ஹையர் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேஷ்னல் எஸ்சி கமிஷனில் ஃபயர் பண்ணியிருக்கேன். போயிட்டு அங்கேயும் வந்து எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். 1 இயர் ஆகுது. நான் அதில் கூட சேர்ந்து இதை அட்டாச் பண்ணி நான் வந்து கண்டிப்பாக லீகல் ஆக்ஷன் எடுப்பேன். எனக்கு யார் ஃபயர் பண்ணாங்கன்னு தெரியணும், எதுக்காக, எந்த இடத்துலேருந்து ஓடினாங்க, சீக்வன்ஸ் கொடுங்க. இது ஒன்றும் வந்து கிராமம் கிடையாது, இங்கேருந்து இங்கே ஓடினாங்கன்னு. இப்போ டாக்டர் ரிப்போர்ட் கொடுப்பாங்க, எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபயர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த டைமிங் வச்சு மேட்ச் பண்ணி பாருங்க, சிட்டிக்குள்ளே தான் நடந்திருக்கு இது. காவல்துறை ரொம்ப தவறாக நடந்துக்கிறாங்க. குற்றவாளிகள் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேணும் தான். ஆனால் எந்த குற்றத்திலையும் ஈடுபடாத 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் கேஸ் இருக்குது, கரண்ட்டில் கேசஸ் கிடையாது. சொல்லுவாங்க ரீசெண்டாக ஒரு கேஸ் 8 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க, அது கூட வந்து எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி செகண்ட் டைம் போட்டுது. So previous cases 15 years back தான் இருக்குது. நீங்கள் என்ன காரணத்துக்குனால 15 வருஷத்துக்கு குற்ற சம்பவத்தில் எதுலையுமே இல்லாத ஒருத்தர் மேலே இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கீங்களே, என்ன காரணம்?
அவர் கோர்ட்லாம் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டு வந்தாரா மேடம்? எதனா பிடி வாரண்ட் அந்த மாதிரி?
வாரண்ட் இருந்துச்சு, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, அதை பார்த்துக்கினாங்க. வாரண்ட் இருந்தால் ரீகால் பண்ண சொல்லுங்கள், சம்மன் கொடுங்க, இல்லைனா அதுக்கான நடவடிக்கை என்ன, நீங்கள் அரெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களோட ரூலு. நீங்கள் அதை மீறி நீங்கள் என்ன அதிகாரத்தில் நீங்கள் ஃபயர் பண்ணியிருக்கீங்க? நாளைக்கு என் குழந்தைங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? நீங்கள் தொடர்ந்து ஒருத்தனை இந்த சமுதாய மக்கள்ன்றதுனால இவங்களை வந்து ஒரு ஃப்ரேம்குள்ளே வைக்கணும்னு நீங்கள் நடக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னா யார் ஆபத்து உண்டு பண்ணுறாங்களோ அவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தது போலீஸு? எதுவுமே எடுக்கலையே. அம்மா நீங்கள் இங்கே வராதீங்க. இன்னைக்கு கூட டிஎஸ்பி பேசுகிறாங்க, ஊத்துக்கூட டிஎஸ்பி, நான் பொங்கலுக்காக தான் வந்தேன், நீங்கள் ஏம்மா வந்தீங்க, என்கிட்ட சொல்லாமல் வரக்கூடாதுமா, சொந்த வீட்டுக்கு கூட சொல்லாமல் வரக்கூடாதுன்றாங்க. ஏன் சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கீங்களா?
ஸோ இது முழுக்க முழுக்க காவல்துறையோட இதுதான்.
ஆமாம், எதுக்காக நடந்தது எனக்கே தெரியலையே. நீ ஏன் இன்டிமேட் பண்ணல? 24 ஹவர்ஸ் ஆகுது, ஏன் இன்டிமேட் பண்ணல? நீ எங்கேருந்து செக்யூர் பண்ண? ஏன் இன்டிமேஷன் பண்ணல? ரீசன் அதுதானே. ஃப்ரெஷ் கேஸ் எதுவுமே இல்லை, எங்கேயோ கிரைமோ இல்லை வேற எங்கேயோ ஏதோ தவறான தொழிலோ அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் பண்ணது இல்லையே, இதுவரையும் அந்த மாதிரி ரெக்கார்டே இல்லையே. இல்லாத ஒருத்தரை திரும்பி திரும்பி ஏன் ஹேபிச்சுவல் அஃபண்டராக காட்டுறீங்க? அப்போ நீங்கள் எப்போதான் சமுதாயத்தை திருத்துவீங்க? காக்கி சட்டை போட்டு எப்போதான் திருந்த விடுவீங்க? புட்டை போட்டு ஒருத்தன் வந்தான்னா இழிச்ச வாயன் வந்தானா கேட்க ஆளுன்னா அவள மாதிரி புட்டை போட்டு திருப்பி ஹேபிச்சுவல் அஃபண்டர் அக்யூஸ்ட் ஆக்கி திரும்பி திரும்பி ஜெயிலுக்கு அனுப்புறது தான் காவல்துறையோட வேலையா?